அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அசோக் நகர்ல பெண்கள் மேல்நிலை பள்ளியில் ஒரு கருத்தரங்கம் சொற்பொழிவு நடந்திருக்கு. அதுல நடந்த ஒரு விவாதம் மிகப்பெரிய வரலாறு இருக்கு, பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்காண்டி mahavishnu அப்படின்றவர் அங்க தலைமை ஆசிரியர் வந்து கூட்டி வந்திருக்காங்க. அவர் பேசுறாரு. பேசும்போது ஆன்மீகம் என்றால் என்ன, தன்னைத்தானே உணர்தல், முன்ஜென்ம பாவங்கள், முற்பிறவி, கர்ம வினைகள் இப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்காரு, பாடம் எடுத்துக்கிறாரு. அப்ப அங்கிருந்த ஆசிரியர் வந்து, நீங்க ஆன்மீகங்கள்லாம் பேசக்கூடாது, இது போன்ற முன்ஜென்ம பாவங்கள் இதை பத்திலாம், கர்ம வினைகள் இதை பத்திலாம் பேசக்கூடாது, பாவ புண்ணியங்களை பத்திலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்க அங்க இருக்க ரெண்டு பேர்த்துக்கும் விவாதம் ஆகுது. அவர் தொடர்ந்து என்ன பேசுறாரு, ஆன்மீகம் என்பது நான் என்ன சொல்றேன், நான் இங்க அவர் பேசுனது நல்லா புரிஞ்சு என்னன்னா, அவர் எந்த கடவுளையும் தாழ்ந்தோ எந்த கடவுள் உயர்த்தி, அவர் கடவுள்ன்ற பேரே உபயோகப்படுத்தலை, மதம்ன்ற பேரே உபயோகப்படுத்தலை. அவர் பொதுவா நம்ம வந்து முன்ஜென்ம பயன்கள், கர்ம வினைகள், நல்லது தீமைகள், நரகம் சொர்க்கம் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. இது வந்து போனதுக்கு அப்புறம் அவர் வந்து மாணவர்கிட்ட கேட்கிறாரு, ஆன்மீகம் என்றால் தன்னை தானே உதவ, உங்களுக்கு வந்து இப்ப யாராச்சும் மன அழுத்தத்துல இருக்கீங்களா, மன கட்டுப்பாடு இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் கை தூக்குறாங்க, மனமனை கை தூக்குறாங்க. அவர் அப்ப அவர் கேள்வி கேட்கிறாரு, நீங்க கற்கக்கூடிய கல்வியால உங்களுக்கு ஏன் அதுல வந்து ரிலீஃப் கிடைக்கல? ஏன்னா இது புத்தியில இருக்கு, புத்தியின் மூலமா வந்து மனிதனுக்கு நிம்மதி கிடைக்காது, மன அமைதி வேணும்னா புத்தி, மனம், உடல் இது மூன்று ஒருநிலைப்படுத்தணும், அது வந்து மெய்ஞானத்தால் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இதுதாங்க நடந்த விஷயம். இதுல என்ன தவறு இருக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியல. இதை வந்து மிகப்பெரிய விவாதமாக்கி இது என்ன பார்ப்பனம் சனாதனம் அது இதுன்னு எங்கேயும் கொண்டு போறாங்க. சரி போகட்டும். ஆன்மீகம் என்பது தன்னைத்தானே உணரும். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் தெல்ல தெளிந்தாருக்கு சிவனை செறிவங்கம், உள்ளத்தில் உள்ளானடி உணர்ந்து கொள்ள வேணுமணி உள்ளம் கண்டுவிட்டால் உள்ளந்தான் கோவிலடி. சரி, உள்ளத்தில் கண்டுவிட்டால் உள்ளந்தான் கோவிலடி அப்படின்னு இது எல்லாமே அவரும் இதுல எல்லாமே அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவர் தனிப்பட்ட விஷயங்கள் இல்லை. இது ஏற்கனவே முன்னோர்கள், யோகிகள், ஞானிகள் சொன்ன விஷயம்தான். சரிங்களா? நம்ம சித்தர்கள் 18 சித்தர்களா இருக்கட்டும், ஞானிகள், நம்ம ஆழ்வார்கள், இவர்கள் சொன்ன விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு நடந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா இவர்களுக்கு அங்க உள்ள ஆட்சி வந்து என்ன ஆட்சி, கடவுள் மறுப்பு ஆட்சி, அதனால பிடிக்கல. சரிங்க, இவர்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்கள். அதுல வந்து அவரு இன்னொரு முக்கியமா அவர் என்ன சொல்றாருன்னா, முன்னோர்கள் வந்து மந்திரங்கள் மூலமா மழை பெய்ய வைத்தார்கள், மந்திரங்கள் மூலமாக நோயை குணமாக்கினார்கள், மந்திரங்கள் மூலமாக கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்தார்கள். அதை சொல்றாரு. இப்ப அதைத்தான் வந்து கேள்விப்பட, அதெல்லாம் உண்மை சத்தியம் தான், அவர்களால் முடியும் நம்மள. ஏன்னா அதற்கு வந்து மிகப்பெரிய மன கட்டுப்பாடும் தவ நிலையும் வேண்டுங்க. போகர் வந்து நவபாசனத்தை மூலம் வந்து முருகரை சிலை அமைச்சு, நம்ம இன்னைக்கு இருக்க விஞ்ஞானத்தால முடியாது. சரிங்களா? நம்ம வந்து இன்னைக்கு இருக்க இவருக்கு இந்த பகுத்தறிவு பேசக்கூடிய பன்னாடைகள் எல்லாம் வந்து கடவுளையும் அந்த நம்பிக்கையும் வந்து கேலி கிண்டல், பகுத்தறிவுன்ற பேர்ல கேலி கிண்டல் பண்றாங்களே தவிர அது உண்மையான ஆராய்ச்சி பண்றதில்லை சார். ஏன்னா அந்த நிலைக்கு சென்றால் இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு மெய்ஞானத்தின் மூலம் இந்த உலகை உருண்டை என்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. விஞ்ஞானம் வருவதற்கு முன்பாக அணு என்ற வார்த்தையை ஔவையார் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த விஞ்ஞானம் கண்டுபிடிப்பதற்கு முன்னாடியே என்ன கோள்களுடைய நிறங்களை வடிவமைச்சு இங்க நவகிரகமா நம்ம வழிபட்டுருக்கோம். அப்ப விஞ்ஞானம் என்பது அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம உள்ளே நம்ம உணர்ந்தோம்னா எதனாலும் காண முடியும் அப்படின்றத அந்த ஆன்மீகத்தோட தத்துவம். சரிங்களா? சரி, இவர்கள் பகுத்தறிவு பேசுறார்கள், இவர்களுடைய கட்சி சார்ந்து இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஏன் அதை அந்த இன்று கேள்வி கேட்கிற இவர்கள் கட்சியிலே வந்து பத்திரிகை தேர்தல் பத்திரம் தாக்கல் பண்ணும் போது நல்லெண்ணெய் பார்த்தேன் கொடுக்குறாங்க, நல்லெண்ணெய் பார்த்தேன் கையெழுத்து போடுறாங்க. அப்பெல்லாம் அந்த மூட நம்பிக்கையில சேராதான் இங்க இருக்கக்கூடிய அரசு. சரி, கடவுளை வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, கடவுளை வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடவுளை வணங்கக்கூடாதுன்னு சொன்ன பெரியாரே கல்லா வச்சா வணங்குறீங்க. சரி, அது அங்கிட்டு போகுது. இங்கிட்டு வந்து பார்த்தா என்னடா மூட நம்பிக்கை வந்து செத்து போன கலைஞருக்கு வடையும் முரசொலி பேப்பரும் வச்சு வடை வழிபடுறீங்க, அவர் எழுதாத பேனாவுக்கு 90 கோடி செலவு வைக்கிறீங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை தானே? இதை பத்தி நீங்க என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருக்கீங்களா? அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. பகுத்தறிவை ஊரு குறைத்து பணத்தறிவை தனக்கு வைத்து சொல்லி தொகுத்துரைத்த பொய்களுக்கும் சோடனைகள் செய்து வைத்த கண்ணதாசன் அவரை பார்த்து எழுதியிருப்பாரு. அதுதான் அவங்க முன்னாடி பள்ளிக்கூடங்களில் நீதி போதனை கதைகள் இருந்துச்சுல, இது இருந்துச்சுல, 90க்கு முன்னாடி இருந்துச்சு. அதை மக்கள் எல்லாம் நல்வழிப்படுத்தினாங்களே. அப்ப மக்கள் எல்லாம் வந்து இது வந்து சொல்றதுனால ஒரு உளவியல் ரீதியா ஒரு பண்பட்ட நிலையை ஏற்படுத்தும் என்னோட தனிப்பட்ட. ஏன்னா நம்ம வந்து அதை கேட்கும்போது தவறு செய்யக்கூடாது, நல்வழியில போகணும். நம்ம ஒரு அரிச்சந்திரன் கதையை கேட்கிறோம், அல்லது மகாபாரதத்துல ஒரு கருணை கதையை கேட்கிறோம், அல்லது கண்ணப்ப நாயனார் கதையை கேட்கிறோம். அப்போ வந்து நம்ம உடலுக்கு நம்ம மனதுக்குள்ள வந்து உள் வாங்கிக்கிறோம், நம்மளும் அது மாதிரி இருக்கணும், நம்ம நடைமுறைப்படுத்தணும், மனதை கட்டுப்படுத்தணும் அப்படின்றத ஒரு சிந்தனை வரும். சரிங்களா? அது வந்து அதை பயன்படுத்தி உள்ள போனவங்களுக்கு தான் தெரியும். சும்மா அந்த நக்கல் கேலி கிண்டி பண்றவங்களுக்கு அது தெரியாது. இவர்கள் என்ன வச்சிருக்காங்க? ஏற்கனவே ஆசிரியர்கள் கையில இருந்து பரம்ப வாங்கிட்டோம். இப்ப அதுவே பாதி மாணவர்கள் நல்வழியில போறதில்ல. பள்ளிக்கூடங்கள் ஒழுக்கத்தை வளர்க்க வேண்டுங்க. அங்கு ஒழுக்கம் இருக்கிறதா? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிர் ஓம்பப்படும். சரிங்களா? அப்போ நீங்க மாணவர் ஆசிரியர்கள் மாணவர் கம்பையும் தொடக்கூடாதுன்றீங்க, நீதி போதனை கதை வழங்கும். அப்ப என்னதாங்க நீங்க என்னடா வச்சிருக்கீங்க? திமுக காரனை பார்த்து இந்த பகுத்தறிவு பேசி நீங்க என்னடா வச்சிருக்காங்கன்னு பார்த்தா, நாங்க சாராயம் வச்சிருக்கோம், திரைப்படம் வச்சிருக்கோம், கவர்ச்சி வச்சிருக்கோம், நீங்க அதை பாருங்க, லூலு குரூப்புக்கு ஆள் சேர்க்கணும். ஏன் இவங்க அப்படித்தான் பண்றாங்க பாருங்க. இங்க வந்து தமிழகத்துல வந்து இவருக்கு பேசுறதுக்கு இப்ப பிரச்சனை. இப்போ சமீபத்துல வந்து தாமு அப்படின்ற ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து பேசினாரு, அப்பையும் எல்லாம் கத்துனாங்க, வாழும் கத்தி அவரை பிரச்சனை பண்ணாங்க. மோகன்ஜி பேசினாரு, பிரச்சனை. இவங்களுக்கு வந்து பெண்களை வந்து ஒரு அட்வைஸ், ஒரு கருத்து சொன்னாவே பூமர் ஆங்கிள் அப்படின்ற பேர் சொல்லி அவங்க வந்து முடக்கிறது, கருத்தை முடக்கிறது. அதெல்லாம் நல்வழி. இப்போ நல்கருத்தானங்க சொல்றாங்க, என்ன தவறா சொல்லிட்டாப்புல. அங்கிட்டு ஐயா வீரமணி ஐயா வந்துருவாரு, பகுத்தறிவு அது நான் மூட நம்பிக்கை. சரி ஐயா, சரி ஐயாவே வந்து தாலி எடுத்து மற்றவங்க தாலி அறுப்பாரு, அவ பிள்ளைக்கு தாலி எடுத்து கொடுப்பாரு. இவரே போயிட்டு துலாமுல பணம் வச்சு இடம் வச்சு அதையும் முட்டு கொடுத்து ஏமாத்துவாரு, கடவுளே ஏமாத்துவாரு. சரி, அதான் ஒருத்தன் இணையத்துல கேட்டிருந்தாங்க, ஒருத்தன் பெரியாரிடம் இருந்து சொத்து எப்படி வீரமணிக்கு சென்றது அப்படி என்று கேட்டால் நீயும் என் தோழனே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது உண்மையில யோசிக்கக்கூடிய கேள்வி. சரி, இவர்கள் பகுத்தறிவு பேசுறாங்க, இவ்வளவு இது பேசுறாங்க. இன்றைய நவீன உலகத்துல எவ்வளவு மூட நம்பிக்கையான விஷயங்கள் பரவிக்கிட்டு இருக்கு. நீங்க பார்க்க, இதை குடித்தால் நாங்கள் இவ்வளவு வளருவோம், இதை பூசினால் முகம் பளபளன்னு ஆகும், இதை பூசினால் முகம் என்னது முடி வளரும், எவ்வளவு மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதை எடுத்து அவனுக்காச்சும் இந்த பகுத்தறிவாதி கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, ஏன்னா கேள்வி கேட்டால் அவன் கேஸ் போட்டுருவான், அப்புறம் களி இவங்களுடைய நேரம் வந்துடும். இவங்க வந்து இந்த கடவுள் இந்த அதுலையும் குறிப்பாக வந்து இந்து மடலை மட்டும்தான் இவங்களால கேள்வி வைக்க முடியும். அதுதான் அவங்களுடைய பகுத்து அறிவு. சரிங்களா? இப்படியே போனால் நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போவதை யாராலும் தடுக்க முடியாது. நல்லதை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க, கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்கிக்கிறங்க. நன்றி.